குருவே துணை. அன்பார்ந்த INR Astro channel அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். INR Astro Puduvai என்றும் உங்களுடன். இப்போது இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க உள்ளோம் என்றால், எதிர்வரும் விசுவாவசு வருடம் சித்திரை மாத ராசி பலன் கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். நல்ல சிந்தனைகள் மனதை விட்டு விலகாமல், தீய எண்ணங்களுக்கு மனதில் இடம் தராமல், எவ்வித வருத்தத்தையும் முகத்தில் காட்டாமல், எப்போதும் எல்லோரிடத்திலும் சிரித்த முகத்துடன் பழகும் குணமுடைய கும்பராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாத வாக்கில் உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிவிட்டார். இதனால் கும்பராசி அன்பர்களே, நீங்கள் இதுவரை இருந்து வந்த ஜென்ம சனி பாக்கியத்திலிருந்து இதற்கு மேல் பாத சனி பாக்கியத்திற்கு வந்துள்ளீர்கள். இதனால் இதுவரை ஏதோ அடர்ந்த மழை பெய்துவிட்டது போன்ற உணர்வுகளுடன் நீங்கள் காணப்பட்டீர்கள். இதற்கு மேல் மழைக்கு பிறகு உள்ள துவானம் சற்று பாத சனியாக இருக்கும் உங்களுக்கு. இதுவரை உங்களுக்கு ஏதேதோ பிரச்சனைகள் மனதில் சலங்கை கட்டி ஆடியது. பிரச்சனைகளை பார்த்து பார்த்து மனசு பேதலிச்சு போனது. இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை என்னை ஏளனமாக பார்க்குது, இதனால் எனக்கு தலை ஒரு வேஷத்தில் துணி ஒரு வேஷத்தில் எங்கன்னா தலை தெறிக்க ஓடலாம்னு தோணுது என்ற மனச்சோர்வுடன் காணப்பட்ட கும்பராசி அன்பர்களே, இனிமேல் உங்களுக்கு நீங்கள் தொட்டதெல்லாம் தங்கமாகி உங்கள் கண்ணில் பட்டதெல்லாம் உங்களுக்கு சொந்தமாக போகுதுங்க. இந்த சித்திரை மாத வாக்கில் சனி பகவான் பெயர்ச்சியாகிவிட்டார். இதே பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது அடுத்த மாதம் வைகாசி மாதம் அளவில் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் ஒரு கட்டம் நகர்ந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இதனால் இனிமேல் உங்களுக்கு மாதா மாதம் படிப்படியாக உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து நீங்கள் வேற நல்ல உயர்வான லெவலுக்கு போக போகிறீங்க. இதனால் கும்பராசி அன்பர்களுக்கு தொழில் சிறப்பாக அமைந்து வருவாய் திருப்தியை தரும். சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டப்போகுது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரியன் பகவான் உச்சம் பெற்ற நிலையில் உள்ளார். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திரன் பகவான் சமன் பெற்று உள்ளார். இதனால் சூரியன் பகவானும் சந்திரன் பகவானும் தனது ஏழாம் பார்வை குளிர்ந்த பார்வை சம சப்தம பார்வையால் பார்த்து கொள்கின்றார்கள். இதனால் கும்பராசி இளைஞர்கள் கன்னிப்பெண்களுக்கு தாங்கள் விரும்பிய வாழ்க்கை துணை அமைந்து திருமண பேச்சுவார்த்தைகள் நல்ல முறையில் முடியும். வீடு மனை வாகனங்கள் புதிதாக வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும் கும்பராசி அன்பர்களுக்கு. உறவினர்கள் வருகையால் உங்களுக்கு உள்ளம் மகிழும்.
பிள்ளைகள் நன்கு முயன்று படித்து தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கின்றார்கள். அவர்கள் தேர்வு நல்ல மதிப்பெண்கள் பெற்று மேல் வகுப்புகளுக்கு செல்வார்கள். பெண்கள் பிள்ளைகளின் கல்வி சம்பந்தமான சீருடைகளை சரிபார்த்து மேலும் புதிய சீருடைகளை தயார் செய்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். மேலும் பெண்கள் பிள்ளைகளை வெளியில் வெயிலில் சென்று சுத்தவிடாமல் கவனமாக பார்த்து கொள்வார்கள். கோடைக்காலம் என்பதால் நீங்கள் உங்கள் மனைவி, பிள்ளைகள் மற்றும் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் ஊட்டி, குற்றாலம், கொடைக்காலம் என்று குழு குழு இடங்களுக்கு அவர்களை அழைத்து சென்று அவர்களை சந்தோஷப்படுத்துவீர்கள். நீங்களும் சந்தோஷம் அடைவீர்கள். அரசியல் பிரமுகர்களுக்கு பெரிய பதவிகள் தேடி வரும். தேர்தல் வேலைகளும் சூடுபிடிக்கும். கலைத்துறையினர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு விவசாயம் சற்று மந்தமாக இருக்கும். கட்டிட தொழிலாளர்கள், மண்பாண்ட சிற்பிகள், சிற்ப கலைஞர்கள், தங்க நகை பொற்கொள்ளர்களுக்கு இடையூறு தடை தாமதங்கள் ஏதும் இல்லாமல் செய்கின்ற வேலையில் குறை ஏதும் சொல்லாமல் இதுவரை செய்த வேலைக்கு ஊதியம் கிடைத்து இனிமேல் செய்ய இருக்கும் வேலைகளுக்கு முன்பணம் கிடைத்து மேற்கொண்டு வேலைகளுக்கு அனுமதியும் கிடைக்கும். தினக்கூலி ஊழியர்களாக வேலை செய்யும் துப்புரவு தொழிலாளர்களை நிரந்தரம் செய்யப்படுவார்கள். இதனால் துப்புரவு தொழிலாளர்கள் மிகவும் சந்தோஷமடைவார்கள். இப்படி இந்த சித்திரை மாதத்தில் கும்பராசி அன்பர்கள் பலவிதமான சுப பலன்களை பெற்று கணிசமான அளவில் உங்களுக்கு செல்வம் பெருகி கனிவான முறையில் உங்களுக்கு உறவுகள் சேர்ந்து விசாலமான பெரிய இடங்களை நீங்கள் பிடித்து உங்கள் நீண்ட நாள் கனவான பெரிய செல்வந்தர் வாழ்வை கும்பராசி அன்பர்கள் வாழ உள்ளீர்கள் என கூறி கும்பராசி அன்பர்களை வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கங்க.